ஹாய் மக்களே, இந்த வருஷம் ஊருக்கு வந்துட்டு எல்லாருக்கும் பாய் சொல்லிவிட்டு அப்படியே ஊருக்கு கிளம்புனோம். சிங்கப்பூர் ஏர்லைன்ஸில் தான் வந்திருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது ஃபுட்டு. டெர்மினல் ஒன்னில் டெக்கரேஷன் ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. இது டெர்மினல் ஒன்று ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவரை வச்சு சும்மா அசத்தலாக பண்ணியிருந்தாங்க. அங்கேயே நின்று நல்லா வளைச்சி வளைச்சி ஃபோட்டோஸ் எடுத்தோம். ரொம்ப அழகாக இருந்தது. அந்த ஈஃபில் டவர் காரில் ஃபுல்லாக ஃப்ளவர்ஸ் இருக்கிற மாதிரி ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸை வச்சு ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. அடுத்தது டெர்மினல் டூ. டெர்மினல் டூவில் ஒரிஜினல் ஃப்ளவரை வச்சு சும்மா அசத்தலாக வச்சுருந்தாங்க. அதுவும் ரொம்ப அழகாக இருந்தது. அங்கே எல்லா ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே சுற்றி சுற்றி வீடியோவும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ரிலாக்ஸாக ஃபுட் கோர்ட்டுக்கு போய் ஃபுட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே ரொம்ப ஆச்சரியமாக எனக்கு இருந்தது, இந்த ட்ரீயில் கை வச்சோன்னா அதில் மியூசிக் வரும். உங்களுக்கு கேட்குதா என்னன்னு தெரியல. இப்போது ஒவ்வொரு ட்ரீலேயுமே நம்ம கை வைக்கும்போது சென்ஸ் பண்ணி அதில் ஒரு ஒரு மியூசிக் வரா மாதிரி அதில் செட் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்பவே பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கிட்ஸ் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அதில் போயிட்டு போயிட்டு மியூசிக் வாசிச்சுட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணிவிட்டு வந்துட்டோம் நாங்கள் இந்த தடவை.